நம் தலவிதியை மாற்றும் தைப்பூசம் விரதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க உள்ளீர்களா? இந்த தேதிகளை மறக்காம குறிச்சிக்காங்க. அதற்கு முன்பு Thogai channel subscribe and like பண்ணிடுங்க. கலியுகத்தின் கண் கண்ட கடவுளாகவும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தைப்பூச விரதம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்த வரும் நாளையே தைப்பூச திருநாளாகும். இந்த தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிகப்பெரிய நெருக்கம் உள்ளது. அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதையும் பழனி மலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்திருந்ததை நினைவூட்டுவதாகவும் கொண்டாடப்படும் ஒரு தமிழ் திருவிழா ஆகும். முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் பழனி மலையில்தான். இந்நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதிகளுக்கும் ஒற்றுமை அதிகரிக்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். முருக பக்தர்கள் பலரும் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒன்று நாட்கள், ஏழு நாட்கள், ஒரு நாள் என பலவிதமாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். இரு ஆயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. முருகப்பெருமானின் அருளால் துன்பங்கள் அனைத்திலும் இருந்துவிடப்பட வேண்டும் என நினைப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தைப்பூச விரதம் துவங்க வேண்டிய நாள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் டிசம்பர் பதினைந்து திங்கள், இருபத்தி ஒன்று நாள் விரதம் ஜனவரி பதினொன்று ஞாயிறு, ஏழு நாள் விரதம் ஜனவரி இருபத்து ஐந்து ஞாயிறு. தைப்பூச விரதத்தில் செய்ய வேண்டியவை: பகலில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டேயா அல்லது ஒருவேளை மட்டும் சாப்பிடாமலேயா விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம் அல்லது சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். பகலில் தூங்கக்கூடாது. மனதை தூய்மையாக வைத்திருப்பது அவசியம். கோயில் சென்று வழிபடுவது, முருகனின் பெருமைகளை படிப்பது, கேட்பது அல்லது மற்றவருக்கு கூறுவது சிறப்பு. முருக சிந்தனையிலேயே இருந்து அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள் கூறியபடியே இருப்பது இன்னும் அதிக பலன்களை தரும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.